என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினால் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோபுவின் புத்தகத்தில் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தில், சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். யோபு எப்படி அங்கலாய்த்து பேசுகிறார் பாருங்கள். முன்பு என் வாழ்க்கை எப்படி இருந்தது, அது போல் இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், இப்போ இவ்வளோ பாடுகள் வழியாக நான் கடந்து போகிறேனே என்று சொல்லி அவர் அங்கலாய்த்து பேசுவதை நாம் பார்க்க முடியும். சென்று போன நாட்களில் எவ்வளவு சீரும் சிறப்புமாய் நான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கோ என் பிள்ளைகளை இழந்து போய், என் சொத்து சுதந்திரங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய், என் சரீரத்தின் நலனையும் நான் இழந்து போய், என் மனைவியும் ஒரு பித்து பிடித்த நிலைக்கு நேராய் கடந்து போய்விட்டாலே எவ்வளவு கடினமான ஒரு பாதை என்று சொல்லி தற்போது அவர் கடந்து போகிற பாதையை சென்ற நாட்களோடு கூட கடந்து போன நாட்களோடு கூட ஒப்பிட்டு பார்த்து அவர் அங்கலாய்ப்பதை நாம் பார்க்க முடியும். நாமும் இப்படி பல வேளைகளில் சொல்வதை சிந்திப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ச்சே, அன்றைக்கி இருந்தது போல இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கோண்டா. ச்சே, முன்பு நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், என் வாலிப நாட்களில் நான் இப்படி இருந்தேன், ஆனால் அப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி பாரு எவ்வளோ கஷ்டப்படுறேன், போன வருஷத்தில் எவ்வளோ நல்லா இருந்தேன், ஆனால் இன்றைக்கி பாருங்கள் இப்படி இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை ஒரு பாடுகளின் வழியாய் நடத்தி கொண்டு போகிறார் என்று சொன்னால் பல சமயத்தில் அதை நீங்கள் புரிந்து கொள்ளாத போது உங்களுக்குள் இப்படிப்பட்ட அங்கலாய்ப்பும் வேதனையும் ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். யோபுவின் வாழ்க்கையிலே நாம் அவர் கடினமான அந்த பாதையின் வழியாய் கடந்து போன சமயத்தில் இப்படி அவர் பேசினார். ஆனால் எப்படியாய் காரியங்கள் மாறினது? யோபுவின் புத்தகத்தில் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். முந்தின நிலையை விட கர்த்தர் யோபுவை இரட்டிப்பாய் ஆசீர்வதித்து உயர்த்தினதை நீங்கள் பார்க்க முடியும். சென்று போன நாட்களையெல்லாம் விட மேலான ஒரு நிலைக்கு நேராய் யோபுவை கர்த்தர் கொண்டு வந்ததை நாம் அந்த இடத்தில் பார்க்க முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அன்றைக்கு இருந்தது போல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ நினைத்திருக்கலாம். ஆனால் யோபுவை போல உண்மை உத்தமமாய் கர்த்தரை நீ பின்பற்றி போய்கொண்டே இருப்பாய் என்று சொன்னால் முந்தின நாட்களை விட கர்த்தர் உன் வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியங்களை செய்வார். மேலான ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். எல்லா சமயத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் யோபுவை போல பின்பற்றி போக ஆரம்பியுங்கள். உத்தமனாகிய யோபு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சாட்சியை நாம் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.